ஓய்வெடுங்கள் மைதீன் தாத்தா.
மூசா மூசா தான்.
ஆமா, மூசா மூசா தான். மைதீனுக்கு மூசா எப்படி தண்ணி காட்டுறான் பாத்தீங்கல்ல?
என் சிஷ்ய கோடிகளே, அந்த மூசா அந்த மைதீனுக்கு எப்படியோ விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
ஒண்ணுமே தெரியல.
ஏய் சுமாரா, ஊருக்குள்ள தலையில்லாத முண்டை வந்து பயந்தாங்களே, அது உண்மைன்னு தெரியுது.
மடையா.
என்ன குருவே?
டேய், என்ன பண்ணாலும் கடைசியில நியாயம்தான்டா ஜெயிக்கும். அது உனக்கு புரியலையா?
ம்
அந்த மைதீன் பையன் நம்ம மூசாவை என்ன பாடுபடுத்தினான். ஆனா இப்போ நம்ம மூசா அந்த மைதீனை எப்படி அட்டாக் பண்ணான் பாத்தியா?
அட்டாக்குன்னா என்ன குருவே?
இப்படி வா, இதுதான்டா அட்டாக்.
மாயா,
மூசா வந்தாச்சு.
வா வா மூசா,
வா மூசா.
ஏய் போங்கடா, அந்த பக்கம் போடா.
ஐயோ,
மூசா, இதுக்கு முன்னாடி உன்னை பத்தி தான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க?
மூசா, நீ பூதலோகத்துல மைதீன் தலையையும் உடலையும் தனித்தனியா எடுத்ததையும் அதை ஒண்ணு சேர்த்ததையும் நாங்க மை போட்டு பார்த்தோம் மூசா.
மூசா, அந்த மைதீன் பையன் உனக்கு செஞ்சதுக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய செய்யணும்.
அதுக்காகத்தான் நான் உங்களை இப்ப தேடி வந்திருக்கேன்.
அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இல்லையே மூசா.
நான் உங்களுக்கு அந்த சக்தியை தரேன். மைதீனை சாகடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்க முடியலனாலும் அவனை தொந்தரவு பண்ற அளவுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்க என்னால முடியும்.
அப்போ நாங்கெல்லாம் பூதலோகம் போகணுமா?
ஆமா, மாயாவை தவிர நீங்க எல்லாருமே பூதலோகம் போறீங்க. அங்க மைதீனோட அமைச்சர்கள் உடம்புக்குள்ள புகுந்து அவங்கள துவம்சம் பண்றீங்க. நீங்க அவனுக்கு கொடுக்கற இம்சையில அவன் அலற சத்தம் இங்க இருக்கிற எனக்கு கேட்கணும்.
இப்ப மைதினால உங்களை கண்டுபிடிக்கவோ அழிக்கவோ நிச்சயம் முடியாது. கிளம்புங்க.
வெற்றியோட வர மூசா.
மாயா, உங்க சிஷ்யர்களை எனக்கு உதவி செய்ய அனுமதிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இது என்ன பெரிய விஷயம் மூசா, நீ எதை கேட்டாலும் நான் செய்வேன்.
ரொம்ப சந்தோஷம் மாயா. மைதீனை பழி வாங்குற இந்த விளையாட்டுல நீ எனக்கு உதவி செய்ய வேண்டி வரும்.
கண்டிப்பா செய்யறேன், அது என் கடமை. அதுக்காக உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் மூசா.
சமயம் வரும்போது நானே கூப்பிடுறேன் மாயா, வரேன்.
சரி, சிவா வரட்டும், நானே உமாவோட கல்யாண விஷயத்தை பத்தி பேசிடுறேன். கட் அண்ட் ரைட்டா இன்னைக்கு பேசிடுறேன், போதுமா? வரட்டும் வரட்டும், பேச ஆரம்பிச்சா எப்படி பேசுறேன்னு பாரு.
பேசாம இருங்க. சிவா வராங்க.
இப்ப பாரு வேடிக்கையா. சிவா, ஏன்பா டென்ஷனா இருக்கிற? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
எதை பத்தி?
இப்படியே பேசுறது? சும்மா இருங்க. என்னப்பா சிவா, ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா. என்ன விஷயம்?
ம் ம்
ஆ, நாங்க உனக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எதுக்கு?
நாங்க கிளம்புறோம்.
எங்க?
எங்கய்யா? வீட்டுக்கு தான்.
அப்ப இது என்ன?
இதுவும் வீடுதான். அதுக்காக இங்கே இருந்துட முடியுமா?
ஏன் முடியாது? அக்கா, உனக்கு இங்க இருக்கிறதுக்கு உரிமை இல்லையா என்ன?
எந்த உரிமையில இருப்பேன்? இவங்க வேணா அம்மா அப்பான்னு சொல்லிட்டு மகன் வீட்டுல இருக்கலாம். ஆனா நானும் உமாவும் அப்படி இருக்க முடியுமா? மருந்து விருந்து எல்லாம் மூணு நாளைக்கு தானே.
என்னக்கா இது மூணாவது மனுஷன் மாதிரி பேசிட்டு இருக்க? நீ என்னோட அக்கா. இவங்க இல்லைன்னா உன்னை காலம்புறா வச்சு நான் காப்பாற்ற மாட்டேனா? உனக்கு அந்த உரிமை இல்லைனாலும் எனக்கு அந்த கடமை இருக்கு.
உறவை வாழ வைக்க வெறும் கடமை மட்டும் போதாது சிவா.
அப்ப அக்கா மேல எனக்கு பாசம் இல்லைன்னு சொல்றீங்களா?
பாத்துமா, வெயிட்ட ரைட் லெக்ல குடுமா, கப்ப சிவா கிட்ட கொடு.
உன்னை எதுக்கும்மா அந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? பேசாம ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே.
பரவாயில்ல மாமா.
சிவா, உன் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு போய் டைவர்ஸ் கேட்டிருக்கா. எப்படி இருந்தாலும் அது கிடைச்சிடும். இந்த சமயத்துல உமாவை நாங்க உன் வீட்டுல வச்சிருந்தோம்னா என்னவோ இவளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நாங்க ட்ரை பண்ற மாதிரி ஆயிடாது.
ஆமாப்பா, இதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி மட்டும்தான் இப்படி சந்தேகப்பட்டா. இனி ஊரெல்லாம் சந்தேகப்பட போகுது.
இதை பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சந்தேகப்படுவாங்க. அதெல்லாம் உண்மையாயிடுமா? அதுக்கேற்ற மாதிரி வாழவும் முடியாது.
சிவா, நீ ஆம்பளை, எப்படி வேணா வாழ்ந்துடலாம். ஆனா உமா ஒரு வயசு பொண்ணுப்பா. நாளைக்கு நாலு பேர் அவளை பொண்ணு கேட்டு வர்றப்போ அவளுக்கும் கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு நடக்க வேணாமா?
என்னால உமாவுக்கு எந்த கெட்ட பேரும் வர வேண்டாம். அவளையும் கூட்டிட்டு போயிடுங்க.
என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஏன்பா பெத்தவங்களை பார்த்து இப்படி சொல்லாமா? உட்காருப்பா. உடஞ்ச காலோட ஏமா இப்படி நிக்கிற? அப்படி போய் உட்காருமா. நீங்களும் உட்காருங்க, உட்காருங்க. ஆ,
உட்காரு.
இத பாரு சிவா, நீ சொன்னோன்னு நாங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போனோம்னு வச்சுக்க. இந்த குழந்தைய வச்சுட்டு தன்னன் தனியா நீ என்னப்பா செய்ய முடியும்? எப்படி சமாளிப்ப? யோசிச்சு பாருப்பா.
இங்க பாரு சிவா, உன் வாழ்க்கை இத்தோட முடிய போறதில்ல, இன்னும் நிறைய இருக்குப்பா. ஒண்டி கட்டையா இருந்து எப்படி சமாளிப்ப சொல்லு பார்க்கலாம். பேசாம நம்ம உமாவையே கல்யாணம் பண்ணிக்கேயே.
அதுக்கப்புறம் நாங்களும் இங்கே வந்துருவோம்ப்பா. உனக்கு அதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா.
என்னப்பா புரியாம பேசுறீங்க? இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா?
ஆமாப்பா, இதுல என்ன தப்பு இருக்கு?
இவன் நான் பார்த்து வளர்ந்த பொண்ணு. நீங்களா சொல்ற மாதிரி என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனக்கு அப்படி ஒரு ஐடியாவும் இல்லை. தயவு செஞ்சு இந்த பேச்சைத்தோட விட்டுடுங்க.
இத பாருப்பா, இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லாத விஷயத்த சொல்றேன். உங்க அம்மா கூட நான் பார்த்து வளர்ந்த பொண்ணுதான், உறவுக்கார பொண்ணு. நான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையா? குழந்தை குட்டி பத்துக்கலையா? உங்களை எல்லாம் வளர்க்கலையா? சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்பா. ஒரு தாலி கட்டிட்டா எல்லாம் சரியா போயிடும்பா.
ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க கட்டுறதுக்கு தாலி என்ன கரண்ட் பில்லா? இல்ல வருஷம் வருஷம் கட்டுறதுக்கு அது என்ன வீட்டு வரியா? தாலி வாழ்க்கையில ஒருத்திக்கு ஒரு தடவை தான் கழுத்துல தாலி கட்டணும். அது கஷ்டமோ நஷ்டமோ, உறவோ பிரிவோ, வாழ்வோ சாவோ அவளோட தான் இருக்கணும். அதான் என்னோட கொள்கை.
அம்மா பாத்து போமா, மெல்ல மெல்ல பாரு, குழந்தை மனசும் உடைஞ்சு போகுது பாரு.
இத பாருங்க, இனிமேல் உமாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறால வச்சுக்காதீங்க. அப்படி ஏதாவது ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சுன்னா அதை இப்பவே மாத்திக்குங்க. புரியுதா?
உமா,
உமா உமா
உமா, உமா,
உமா
உமா உமா கண்ணு
எழுந்துருமா.
எழுந்துருமா.
எழுந்துடுறா ராசா. பாத்துமா பாத்துமா, மெல்லமா.
இப்ப எதுக்காக நீங்க எல்லாரும் இங்க வந்து உமா உமான்னு பெணாத்திட்டு இருக்கீங்க? மாமாவை சம்மதிக்க வைக்க முடியல, அதனால இப்ப என்ன சமாதானப்படுத்த வந்துட்டீங்களா?
இல்ல உமா,
நானும் ஒரு மனுஷிதான், எனக்கு உணர்ச்சிகள் இருக்கு. சந்தோஷம், துக்கம், வலி, வேதனை எல்லாமே எனக்கும் இருக்கு. எனக்கு ஒன்னும் ஒரு முகம் மறைஞ்சு மறுமுகம் தெரியிற கண்ணாடி எதையும் இல்ல.
நீங்களே ஒரு முறை முயற்சி பண்ணி பாப்போங்கிற ஒரு அவநம்பிக்கையோட தான் நீங்க அனுப்புனீங்க. ஆனா நான் மாமா கிடைச்சிட்டாருங்கிற முழு நம்பிக்கையோட தான் இந்த வாசப்படியை மிதிச்சேன். இந்த நொடி வரைக்கும் அதே நம்பிக்கையோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். முடிஞ்சா நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க. என் வாழ்க்கையை நானே பாத்துக்கிறேன். ஆனா முடியலன்னு மட்டும் மறுபடியும் பொட்டியோட வந்து உங்க வீட்டு வாசப்படியில நிக்க மாட்டேன்.
இவ்வளவு உறுதியா இப்படி பேசுற இந்த பொண்ணை போய் அவன் குழந்தைன்னு சொல்லிட்டு போறானே.
அவன் அப்படிதான் சொல்லுவான், நாம தான் மாத்தணும்.
உமா, ஒருத்தரை மனசுல நினைக்க ஒரு நொடி போதும், ஆனா அவரை மறக்க ஒரு ஆயுள் கூட போதாது. நம்ம சிவா சுஜாதாவை மூணு வருஷம் காதலிச்சு ஏழு வருஷம் அவ கூட குடுத்தனம் பண்ணியிருக்கான். மொத்தத்துல நம்மளோட அவனுக்கு ஒரு பத்து வருஷம் உறவே இல்லாம போயிடுச்சு. அத ஒரு நாள்லயோ ஒரு வருஷத்துலயோ மாத்தணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமா.
பத்து வருஷ பந்தத்தை பிரிக்க முடியாதுங்கிறப்ப எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து அவரையே நினைச்சிட்டு இருக்கிறேன். என்னால மட்டும் அவரை எப்படி மறக்க முடியும்?
கொஞ்சம் பொறுமையா தாண்டி காய நகர்த்தணும், விட்டு பிடிக்கலாம்.
விட்டு பிடிக்கிறதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு, இப்போ எல்லாம் சுட்டு பிடிக்கிறது தான் லேட்டஸ்ட் ஸ்டைலு. என்கவுண்டர் பீரியட் இதெல்லாம்.
நான் சுட்டே பிடிக்கிறேன்.
விட்டு பிடிப்பீங்களோ சுட்டு பிடிப்பீங்களோ எப்படியோ பிடிச்சா சரி.
என் மகன் அந்த அயோத்தி ராமனா ஏகபத்தினி விரதனா இருக்கானே நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல என் பேத்தி அவனை கண்ணனா நினைச்சு உயிரை விட்டுட்டு இருக்க கூடிய மீராவா இருக்காளே நினைச்சு வருத்தப்படுறதா? எனக்கு எதுவுமே புரியலையே.
நான் மீரா இல்ல, உமா. நினைச்சதை அடையாம கண்டிப்பா விட மாட்டேன். போங்க, தயவு செஞ்சு எல்லாரும் போயிடுங்க.
வாங்க.
வா. இனி இவங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. நம்ம வாழ்க்கையை நாமளே தான் பாத்துக்கணும்.
முடிவில் என்ன நடந்தது அரசே?
உன் குதர்க்கமான கேள்வி எனக்கு புரிகிறது அப்துல். நான் எப்படி உயிர் பிழைத்தேன் என்றுதானே கேட்கிறாய். இவர்களும் அதை தெரிந்து கொள்ளத்தான் ஆவலாக இருக்கிறார்கள். போனால் போகிறதென்று மூசா என் தலையை முண்டத்தோடு ஒட்ட வைத்து விட்டு போய்விட்டான். ஆனாலும் அந்த சக்தி பெற்ற மூசாவுக்கு பூதலோகம் ஒரு புழக்கடையைப் போல் ஆகிவிட்டது. நினைத்தால் வருகிறான், என்னை வதைக்கிறான், பிற்பாடு போய்விடுகிறான். இதற்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்ட வேண்டும். வழி சொல்லுங்கள்.
இந்த மானங்கெட்ட மன்னன் காலம் காலமாக இந்த மடையர்களிடம் யோசனை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். இவரும் விட்ட பாடில்லை, அவர்களும் சொன்ன பாடில்லை. இப்படியே போவது மூசாவிற்கு தான் நல்லது.
ஆ,
ஆ ஆ ஆ அரசே, நான் மிக மிக நன்றாக யோசித்து பார்த்து விட்டேன். மூசா உங்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்ன வழி? உடனே சொல்லுங்கள்.
மூசாவை இனிமேல் நாம் தொந்தரவு செய்யாமல் இருப்பது நல்லது.
வாயை மூடும். இது எனக்கு தெரியாதா? நான் அவனை தொந்தரவு செய்தாலும் சரி, செய்யாமல் இருந்தாலும் சரி, என்னை அவன் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். எனவே நான் அவனை ஏதாவது செய்து அழித்தே ஆக வேண்டும். அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள்.
டேய் மூக்கா, நாங்க மூணு பேரும் அவங்க உடம்புக்குள்ள பூந்து குட்டி கலாட்டா பண்ணிட்டு வந்துடுறோம். அது வரைக்கும் நீ இங்கே இரு.
என்ன உங்களுக்குள் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? மூசாவை விட்டுவிட்டு என்னை அடித்து விட்டால் நிம்மதியாக இருக்கலாம் என்ற எண்ணமா?
ஆமா அரசே.
ஏய்,
மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், நாக்கு பிறண்டு விட்டது.
ஜாக்கிரதை.
அரசே, இப்படி செய்தால் என்ன?
எப்படி?
மன்னா, மூசாவும் நம்மை போன்ற ஒரு பூதமாக இருப்பதால் நாம் அவனோடு மோதும் போது நமது சக்தியெல்லாம் சரிநிகர் சமானமாகி விடுகிறது. அதனால் பூலோகத்தில் நம்மை போன்ற பூதங்களை எல்லாம் வசியப்படுத்தி சித்து வேலை செய்யும் மந்திரவாதிகள் எக்கச்சக்கமாக இருக்கிறார்கள். அவர்களில் யாரையாவது ஒருவரை நமது பூதலோகத்திற்கு வரவழைத்து மூசாவை அழிக்க ஏற்பாடு செய்தால் எப்படி இருக்கும்?
சபாஷ், நல்ல யோசனை.
ஆ.
நாம் இங்கிருந்து போய் நாடகமாடி அவனிடமிருந்த சக்தியெல்லாம் போகச் செய்ததை மூசா பூலோகத்தில் இருந்தபடியே பெற்றுவிட்டான். அப்படியானால் நம்மை விட பலம் வாய்ந்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். எனவே உன் யோசனைப்படியே அவர்களில் ஒருவரை இந்த காரியத்திற்கு அழைத்து வரலாம். ஆனால்
என்ன மன்னா, ஆனால் என்று இழுக்கிறீர்கள்?
இந்த பூலோக மனிதர்களில் சிலர் தண்ணீரை கடைந்து வெண்ணெய் எடுக்கும் திறமைசாலிகள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி நாம் அழைத்து வரும் மந்திரவாதி என்னை அழித்துவிட்டு தான் அரசராகிவிட்டால்?
தேவையில்லாத பயம் மன்னா. மனிதர் எப்படி பூதலோக மன்னனாக முடியும்? நல்லதே நடக்கும் என நம்புவோம்.
சரி, உடனடியாக நீரே பூலோகம் போய் மூசாவை அழிக்க வல்ல ஒரு நல்ல மந்திரவாதியை அழைத்து வாரும்.
உத்தரவு மன்னா.